Hi friends, welcome to MyV Gold Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, thangamayil வருஷம் வருஷம் நன்றி விழா வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த தடவை கொடுத்துருக்க ஆஃபர்னால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, ஒரு 10 பவுன் கிட்ட, அதாவது ஒரு மேரேஜ் இந்த மாதிரி டைமுக்கு நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன ஆஃபர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன். ஸோ 10 பவுன் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அரை பவுன், அதாவது 4 கிராம் வந்துட்டு நமக்கு கோல்டு காயின் வந்து நமக்கு ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க.
அடுத்த ஆஃபராக பார்த்தீங்கன்னா
5 பவுன் வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு கால் பவுன், அதாவது 2 கிராம் கோல்டு காயின் வந்து நமக்கு ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் 31 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த ஆஃபர் வந்து இருக்காது. அடுத்த ஆஃபரை பார்த்தீங்கன்னா 10 கிராம் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அரை கிராம் வந்து கோல்டு காயின் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. இதில் முக்கியமான கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கோல்டு காயினோ அல்லது சில்வர் காயினோ வாங்கும் பொழுது இந்த ஆஃபர் வந்து நமக்கு பண்ண மாட்டாங்க. கோல்டு ஜுவல்லரியாக 10 பவுனுக்கு நம்ம வாங்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரியான ஆஃபரை வந்து நமக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, இது நம்ம வந்து சீட்டு போட்டு நம்ம வந்து அந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது அந்த டைமில் போயிட்டு நம்ம நகை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி கண்டிஷனுக்கும் நமக்கு வந்துட்டு இதை ஆஃபர் பண்ண மாட்டாங்க. கரண்ட் ஸ்பாட்டில் போயிட்டு நம்ம 10 பவுன் ஜுவல்லரியாவோ அந்த மாதிரி அடுத்தடுத்து 5 பவுன் 10 கிராம் இந்த மாதிரி ஜுவல்லரியாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு வந்துட்டு இந்த ஆஃபரை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, வைரம் வந்துட்டு ஒரு கேரட் வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு 100 கிராம் அளவுக்கு வந்து சில்வர் ப்ராடக்ட்ஸை வந்து நமக்கு வந்து ஆஃபர் பண்ணி தராங்க. அடுத்த ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா 50,000 ரூபாய்க்கு மேலே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம், வெள்ளி பொருள்லாம் நம்ம வாங்குகிறோம், வெள்ளி கொலுசு, வெள்ளி இது குத்து விளக்கு இந்த மாதிரியெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வந்து 2000 ரூபாயிலேருந்து நமக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் வந்துட்டு நமக்கு தள்ளுபடி பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்த ஆஃபராக பார்த்தீங்கன்னா மார்ச் 31க்குள்ளே நம்ம வந்து கோல்டு ஷீட்லலாம் வந்து ஜாயின் பண்ணுறோம் அந்த ஸ்கீம்லாம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து கிஃப்ட் ஹேம்பர் வந்து நிறைய வந்து ஆஃபர் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்த முக்கியமான ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே நம்ம வந்து வெள்ளி பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு ஐஃபோன் 16 வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்துட்டு மெகா டைமண்ட் தமாக்கா அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எத்தனை கேரட் வந்து வைரம் வாங்குகிறோமோ அதை பொறுத்து உங்களுக்கு கோல்டு காயின் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்க போகிறாங்க. அது வந்துட்டு மார்ச் 26லேருந்து 31 வரைக்கும் போட்டிருக்காங்க. இந்த சூப்பரான ஆஃபர்லாம் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல், சப்போஸ் நீங்கள் வாங்க போகிறீங்க, கோல்டு வாங்க போகிறீங்கன்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங், thank you for subscribing friends.